கண்ணெதிரே தோன்றினாள்.
சக்தி, சக்தி என்னாச்சு?
செருப்பு போட்டு கால்ல ஏதோ குத்திருச்சு.
செப்பல்ல ஆணி இருக்கு, எப்படி வந்துச்சு
தெரியல.
அத்த, நீங்க பண்ண வேலை தானே?
ஆமா அனிதா, அவ செருப்புல நான் தான் குத்தி வச்சேன். நம்மள பார்த்துட்டு அவ குறைஞ்சபட்ச வேதனைய கூட அனுபவிக்காம போனா எப்படி?
சூப்பர் அத்த, இப்படிதான் பண்ணணும்.
ஏ அனிதா, ஏய், இது நீ பண்ண வேலை தானே? இந்த ஆணியை நீ தானே சொருக்கி வச்ச?
இவ ஸ்லிப்பர்ல நான் எதுக்கு ஆணி குத்தணும்? இத நான் தான் பண்ணிருப்பேன்னு ஏன் மேல நீ சந்தேகப்படுறது ரொம்ப தப்பு சிவா. It's totally wrong.
ஏ, எனக்கு நல்லாவே தெரியும், இந்த மாதிரி சீப்பான வேலைலாம் உன்னை தவிர வேற யாரும் பண்ணியிருக்க முடியாது.
சிவா, இந்த வேலைக்காரிக்கு நீ சப்போர்ட் பண்ணி பேசாத. ஏற்கனவே அவ ஸ்லிப்பர்ல ஆணி இருந்திருக்கும், உடனே அதை நான் தான் பண்ணிருப்பேன்னு சொல்லுவியா?
இப்ப எதுக்கு அனிதா அம்மா மேல தேவையில்லாம கோவப்படுறீங்க? செப்பல்ல தெரியாம தான் ஆணி குத்தி இருக்கும். நீங்க வாங்க போலாம்.
நீ சொல்ற மாதிரி செப்பல் ஆணியில இருந்திருந்தா நீ வீட்டுல இருந்து கிளம்பி வந்தல, அப்ப குத்தாத ஆணியா இப்ப குத்தி இருக்கோம்? இந்த மாதிரி சீப்பான வேலையெல்லாம் இவ தான் பண்ணியிருக்கா. நாங்க கோயிலுக்குள்ள வந்ததும் தேங்காயை உடைச்சு இவன் நெத்தியை காயப்படுத்திட்ட, இப்ப ஆணியை குத்த வச்சு காலை காயப்படுத்துறியா?
சிவா, ஏன் முன்னாடியே என் பொண்ண கையை நீட்டி அடிக்க வரியா? தொலைச்சிருவேன் ஜாக்கிரதை. நீ யார்கிட்ட உன் திமிர காட்டிட்டு இருக்க?
நீங்களே பாருங்க அத்தை, இந்த செப்பல்ல ஆணி எப்படி வந்துச்சு?
செப்பல் ஆணி இருந்தா அதை ஏன் பொண்ணுதான் பண்ணான்னு சொல்லுவியா? கோவில்ல அனிதா ஏன் கூட தான் இருந்தா, அவ எப்படி வெளியில வந்து ஆணிய உன்னோட சக்தி செருப்புல குத்தி வச்சிருக்க முடியும்?
அம்மா, தயவு பண்ணி கோவப்படாதீங்கம்மா. அவர் அனிதா அம்மா மேல சந்தேகப்பட்டு திட்டினது தப்புதான். அவர் சார்பா நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஏய், அவன் இந்த மாதிரி பேசுறதுக்கு காரணமே நீதாண்டி. என்னமோ ரொம்ப நல்லவ மாதிரி ருத்ரா கிட்ட மன்னிப்பு கேக்குறியா? உன்னெல்லாம்.
இந்த மாதிரி சீப்பான வேலையெல்லாம் என் பொண்ணை தவிர வேற யாரும் பண்ண முடியாதுன்னு சர்வ சாதாரணமா சொல்ற. என்ன நினைச்சிட்டு இருக்க? அனிதா உனக்கு அந்த அளவுக்கு இளக்காரமா தெரியறாளா? ஏற்கனவே கல்யாண மேடையில அத்தனை பேருக்கு முன்னாடி என் பொண்ணை நீ அசிங்கப்படுத்திட்ட. அப்படி இருந்தும் உன்னை கம்பெனில இருந்தும் எல்லா பொறுப்புல இருந்தும் விலக்குறேன்னு நான் சொன்னப்ப வேண்டாமான்னு அவ உனக்காக வக்காலத்து வாங்கினா. நீ அவ்வளவு பெரிய துரோகம் பண்ணியும் என் பொண்ணு உனக்கு நல்லதுதான் நினைச்சிருக்கா. ஆனா நீ செப்பல்ல ஆணி வச்சுட்டான்னு அவளை எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்திட்டு இருக்க. இதான் உனக்கும் அவளுக்கும் உள்ள வித்தியாசம்.
ருத்ரா, இப்படி துரோகம் பண்றது, அசிங்கப்படுத்தி பேசுறதெல்லாம் நம்ம சிவாவோட கேரக்டர் கிடையாது. நீ மகஸ்தானத்துல வச்சு பாத்தியே ஒருத்தி, இந்த வேலைக்காரி, இவளாலதான் அவன் அப்படி இருக்கான்.
அண்ணி, தேவையில்லாம நாம ஏன் பேசிட்டு இருக்கணும்? உன் தலையெழுத்து எப்படி வேணாலும் இருந்துட்டு போகட்டும், அத பத்தி எனக்கு கவலை இல்ல. ஆனா என் மகளை மட்டம் தட்டி பேசுறதுக்கு உனக்கு மட்டும் இல்ல, வேற யாருக்கும் அந்த அதிகாரத்தை நான் தரமாட்டேன். அதை தெரிஞ்சுக்கோ முதல்ல. இதுதான் முதலும் கடைசியும். இனிமே உன்னாலையும் இந்த சக்தியாலையும் என் பொண்ணு அழக்கூடாது, அவ்வளவுதான் சொல்லுவேன். புரியுதா? வாங்க போலாம்.
நீங்க நினைக்கிற மாதிரி அனிதா நல்லவ கிடையாது அத்தை. காலம் உங்களுக்கு எல்லாத்தையும் புரிய வைக்கும்.
சிவா, என்ன தேவையில்லாம சந்தேகப்படாத.
நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உங்ககிட்ட பேசுறதே பாவம். வா போலாம்.
பாத்தீங்களா அத்த, சிவா என்ன சொ
ம், இப்ப நீ என்ன சொல்ல வர? அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ங்கிறதையே என்னால டைஜஸ்ட் பண்ணிக்கவே முடியல, அதானே? கொஞ்சம் பொறுத்துக்கோ அனிதா. இன்னும் எத்தனை நாளைக்கு இவன்?
அத்த நிறுத்துங்க அத்த. இப்ப என்ன ஐடியா வச்சிருக்கேன் ஐடியா வச்சிருக்கேன்னு சொல்ல போறீங்க? ப்ளீஸ் அத்த, தயவு செஞ்சு ஏதாவது பண்ணுங்க.
நான் பாத்துக்கறேன். ம், எவ்வளவோ வில்லத்தனம் பண்ணிட்டேன், இத பண்ண மாட்டேனா? வா பாத்துக்கலாம். ம்.
சக்தி, அந்த வெங்காயத்தை என்கிட்ட கொடு.
எதுக்கு?
நான் அதை நறுக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
ஏன் வேண்டாம்?
நீங்க கைய வெட்டிப்பீங்க.
ஏ, அதெல்லாம் வெட்டிக்க மாட்டேன், நீ கொடு. ம்
ஐயோ,
வா.
ம் இப்ப பார் எப்படி சூப்பரா நறுக்கிறேன்னு. எப்படி எப்படி என்னோட ஆனியன் கட்டிங்?
நல்லா தான் கட் பண்றீங்க.
ஐயா யாரு?
சிவா தம்பியும் சக்தியும் எவ்வளவு சந்தோஷமா குடும்பம் நடத்திட்டு இருக்காங்கல்ல.
ம் ஆமா, பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்க.
ஆ, இன்னைக்குள்ள கட் பண்ணிடுவீங்களா என்ன?
மேக்சிமம் கட் பண்ணிடுறேன்.
ம், கட் பண்ணிட்டே இருங்க.
சக்தி,
அம்மா, அப்பா,
சக்தி,
நீங்களும் அப்பாவும் இங்க வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை.
பொண்ணை பெத்துட்டு பொண்ணை பெத்தவங்க விலகியா இருக்க முடியும்? அதான் பாத்துட்டு போலான்னு வந்தோம். நல்லா இருக்கீங்களா தம்பி?
நல்லா இருக்கேன் ஆண்டி, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்பா.
ஆ ரத்னம். ஆ, மாமா நீங்க எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கேன்.
ஆ, உட்காருங்க. ம்
இல்லை இல்லை இருக்கட்டும்.
உட்காருமா.
வாங்க உட்காருங்க. ம்
நீங்க எவ்வளோ பெரிய வீட்டில் எப்படி வளர்ந்தீங்க? இப்படி ஒரு வீட்டில் வாழ்க்கையை நடத்துறத பார்க்குறப்போ என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
நாம எவ்வளோ பெரிய வீட்டில் வாழ்கிறோங்கிறது முக்கியம் இல்லை மாமா. எந்த இடத்துல வாழ்ந்தாலும் அங்கே சந்தோஷமாக வாழ்கிறோமாங்கிறது தான் முக்கியம். எங்கள் ரெண்டு பேருக்கும் சந்தோஷமான வீடாக இது இருக்கு. எங்களுக்கு இதுவே போதும்.
இப்படி ஒரு வாழ்க்கையை ஏத்துக்கிறதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும் சிவா சார்.
சக்தி, போய் காஃபி எடுத்துட்டு வா.
ஆ, ம், எடுத்துட்டு வரேன்.
ம்
அம்மா. ம்.
ம், கொடு.
அப்பா, என்னாச்சுப்பா? எதுக்குப்பா அழறீங்க?
நியாயமா உனக்கும் சிவாசாருக்கும் கல்யாணம் ஆனதா நினைச்சு ஒரு அப்பனை நான் சந்தோஷப்பட்டிருக்கணுமா? ஆனா நான் ரொம்ப கோவமா நடந்துகிட்டேன். தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருமா.
அப்பா, என்னப்பா நீங்க என்கிட்ட போய் மன்னிப்பெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க?
உன் மனசு எந்த அளவுக்கு வேதனைப்பட்டிருக்கோன்னு எனக்கு தெரியுமா. நான் அப்படி நடந்துகிட்டதுக்கு காரணமே ருத்ராமா மேல நான் வச்சிருந்த விசுவாசம் தாம்மா. அருணும் திவ்யாவும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்ப நீயும் சிவாசாரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. ஒரு சாதாரண டிரைவரோட மகனும் மகளும் நம்ம வீட்டு பையனையும் பொண்ணையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு நினைக்கிறப்போ ருத்ராமாவுக்கும் அவங்க வீட்டில் இருக்கிறவங்களும் மனசு எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க. நமக்கு சோறு போடுற முதலாளியம்மா குடும்பத்துக்கே நம்ம பிள்ளைங்களால ஒரு அவமானம் வந்துருச்சேன்னு நினைச்சு அந்த விரக்தியில தான் உங்ககிட்ட நான் அப்படி கோவமா நடந்துக்கிட்டேமா. இவ்வளோ பெரிய விஷயம் நடந்ததுக்கு அப்புறமும் நான் எப்படி ருத்ராமா முகத்துல முழிக்க முடியும்? என்னை விசுவாசம் கெட்டவன்னு பாப்பாங்களேங்கிற குற்ற உணர்ச்சியிலேயே நான் அந்த வேலைக்கு போறதில்லைன்னு முடிவெடுத்துட்டேம்மா.
நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு நிச்சயம் நீங்க காரணம் இல்லை. இது ருத்ராத்தைக்கு நல்லா தெரியும். அவங்க உங்களை தப்பா நினைக்க மாட்டாங்க. அப்படிங்கிறப்ப நீங்க எதுக்கு வேலையை விட்டீங்க?
என்னால ருத்ராமா முகத்தை நேருக்கு நேர் பார்க்க முடியாது சிவா சார். நம்ம பொண்ணு முதலாளியம்மா வீட்டுக்கே துரோகம் பண்ணிட்டாளேன்னு நினைச்சேன். நேற்று ராத்திரி கூட வீட்டில் எல்லார்கிட்டையும் சண்டை போட்டேன்.
அப்பா, நீங்க எதுவும் நினைக்காதீங்க. இந்தாங்க காஃபியை குடிங்க. சார், உங்களுக்கு காஃபி வேணுமா?
வேணாம்.
ம்.
அதுக்கப்புறமா நானே யோசனை பண்ணி பார்க்குறப்போ உங்க மேல எந்த தப்பும் கிடையாது. உங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆனதே கடவுளோட கணக்கு தான்னு தெளிவு வந்துருச்சு. அதுக்கப்புறமாவே உங்க மேல இருந்த கோபம் எனக்கு சுத்தமா போயிடுச்சு.
சக்தி மேல எந்த தப்பும் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, அதுவே போதும் மாமா.
உங்க மாமா மனசு மாறினது மட்டும் இல்ல தம்பி, அதோட.